வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதாதேவி அருள் வேண்டல் கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பகுதி. இத்தனை காலமும் ஏந்திழை கவிதாய் புன்னகை ஒளிரும் நின் பொலன் முகம் அதனை கனவிலும் வந்து அருள் செய்திடக் கண்டிலேன். ஒளி தீர் வாள் போல் உவகை தீர் முகம் போல் சுதந்திரம் இழந்த தொண்டர்வாழ் நாடு போல் சத்தியம் மறந்தோர் சாத்திர குப்பை போல் இடையறா இருட்சி கொண்டு இழிந்ததென் வாழ்க்கை. காலப்போக்கில் என் கருத்தினில் இத்தகை வாழ்விடை வெறுப்பு மண்டலாயிற்றாள். கவிதா தேவியே, என் இனிய காதலியே, இத்தனை காலமாக இந்த வாழ்க்கை போராட்டத்தில் நான் ஈடுபட்டு கொண்டிருந்த காரணத்தால் புன்னகை ஒளி வீசும் உன் எழில் வதனத்தை கனவிலும் கண்டேனில்லை. உன் அருட்பார்வை கனவில் கூட எனக்கு கிடைக்கவில்லை. இது நாள் வரை இந்த உலகில் நான் வாழ்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது என்றால், ஒளியிழந்த வாளை போன்றது, மகிழ்ச்சியற்ற முகத்தை போன்றது, சுதந்திரத்தை பறிகொடுத்த தொண்டர்கள் வாழுகின்ற அடிமை தேசம் போன்றது, மெய்ஞான உண்மையை மறந்தவர்கள் எழுதி குவித்திருக்கும் சாஸ்திர குப்பை போன்றது. என்ன வார்த்தை பயன்படுத்துகிறார் பாருங்க பாரதி. ஒரு நூல் என்றால் அது மெய் அறிவை தர வேண்டும். இல்லை என்றால் அது எத்தனை பெரிய சாஸ்திரமாக இருந்தாலும் அதை குப்பை என்று ஒதுக்குகிறார். இப்படிப்பட்ட அஞ்ஞான இருள் கொண்டு இழிவாக போய்க் கொண்டிருந்தது என் வாழ்க்கை. ஒரு புத்திசாலியால் எத்தனை காலம் இப்படிப்பட்ட ஒரு சராசரி வாழ்க்கை வாழ முடியும்? நெருப்பை நீங்கள் என்னதான் கீழே கீழே காட்டினாலும் அதனுடைய புகை மேலே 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 உயரச் செல்லும். அதுபோல மேன் மக்களது எண்ணங்கள் எப்பொழுதும் உயர்வாகவே இருக்கும். அதனால் இந்த பொருள் சம்பாதிக்கிற இந்த வாழ்க்கையில் பாரதிக்கு வெறுப்பு உண்டாயிற்று.
கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்வில் வெறுப்பு தோன்றி அது மண்டி கொண்டது. அப்படி மண்டி விட்டால் நிச்சயமாக அந்த வாழ்க்கையை தொடர முடியாது. பாரதி என்ன செய்தார் என்பதை தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.